ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஆங்கில மாதமான செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க போகிறீங்க அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. பொதுவாக ஒருவருடைய வாழ்க்கையில் நல்லது நடக்குது, கெட்டது நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு முக்கிய காரணம் கிரக நிலைகளாக தான் இருக்க முடியும். நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகங்களுக்குமே தனித்துவமான தன்மைகளானது இருக்குது. அதன் மூலமாக அந்த கிரகங்கள் எந்த இடத்துக்கு மாறுறாங்க, எந்த கிரகத்தோடு இணையிறாங்க, எப்போ நீற்றம் அடைகிறாங்க, எப்போ வக்ரம் அடைகிறாங்க, எல்லாத்தையும் பொறுத்து தாங்க நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இருக்குது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது, குறிப்பாக கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றது தான் இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகளோட தாங்க இருக்க போகுது. அதாவது மாதத்தினுடைய முதல் பாதி உங்களுக்கு ஓரளவுக்கு பலவீனமாகவே இருக்குது. ஆனால் பிற்பாதியில் அப்படியே நிலைமையை நீடிக்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக நிலைமை அப்படியே மாறப்போகுது. இந்த நிலைமைகள் மாறும் பொழுது பலவீனமாக இருந்த ஒவ்வொரு நாட்களுமே உங்களுக்கு பலம் பெறும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் மாதத்தினுடைய தொடக்கத்தில் இந்த மாதிரி பலவீனமாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா கிரக அமைப்புகள் தான். சூரியனும் புதனும் ஒன்றோடும் சேர்ந்து 12வது வீட்டில் கேதுவோடு இருக்கிறாங்க. ஸோ இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு பாதிப்புகளை தான் கொடுக்குது. மேலும் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் 7வது வீட்டில் சனி பகவானோடு சேர்ந்து இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் 6வது வீட்டில் ராகுவும் மாதம் முழுக்க 10வது வீட்டில் குரு பகவானும் இருக்க போகிறாங்க. மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே 11வது வீட்டில் சுக்கிர பகவான் பயிற்சி ஆயிடுவார். ஸோ இதனால் உடல்நல பிரச்சனைகள் குறித்தெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கணும். மாதத்தினுடைய தொடக்கத்தில் உடல்நல பிரச்சனைகள் உங்களை அடிக்கடி தொந்தரவு செய்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதி விஷயங்களை பொறுத்த வரைக்குமே இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா கண்டிப்பாக செலவுகள் அதிகமாக தாங்க இருக்கும். ஆனால் முதல் பாதி வரைக்கும் தான் இதெல்லாம் இருக்கும். பிற்பாதியில் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சாதகமாக மாறிடும். ஸோ செலவுகளும் பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிச்சிடும். வருமானம் உங்களுக்கு ரொம்பலாம் இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது, சாதாரணமாக தான் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய செலவுகளை தீர்மானம் பண்ணிக்கோங்க. வேலை செய்யக்கூடிய இடம் இல்லைனா பணியிடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலையில் உங்களுடைய அனுபவத்திற்கான பலன்களை எல்லாம் நீங்கள் பெறுவீங்க.
ஆனால் அதிகமாக கர்வத்தை வந்து தவிர்த்துக்கோங்க. ஸோ எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரியான தலைகணத்தை வந்து வச்சிக்காதீங்க. அது வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு நல்லது கிடையாது. அதே போல் அதீத நம்பிக்கையோடும் வந்து இருக்காதீங்க. ஸோ ஒருத்தங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்தில் நம்பிக்கை வச்சுட்டாங்கன்னா அதில் அளவு கடந்த நம்பிக்கை வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் இருக்காதீங்க. செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அப்படி இருக்கிறது சரியாக இருக்காது. உங்களுடைய வேலையில் முழுமையான கவனத்தை செலுத்துங்க. வேலை செய்யக்கூடியவங்க, மேலதிகாரிகள் இவங்களுடைய ஆதரவுகளை எல்லாம் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கடினமான உழைப்பு இந்த இடத்துல வந்து தேவைப்படுது. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் மேலே நல்ல ஒரு ஆதரவானது கிடைக்கும். வியாபாரம் செய்யக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் கடினமான ஒரு காலமாக இருக்கும். ஸோ உங்களால் அந்த அளவுக்கு வியாபாரம் செய்யவே முடியாது. இது செவ்வாய் மற்றும் சனியுடைய தாக்கத்தால் வியாபாரத்தில் நிறைய ஏற்ற இறக்கங்கள், சண்டைகள், நிறைய பிரச்சனைகள், பாதிப்புகள், லாஸ் ஆகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை நீங்கள் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ வியாபாரம் செய்யக்கூடிய கன்னிராசி நேயர்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க. இந்த செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் பெருசாக எதையும் வந்து விற்று சம்பாதிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் வந்து கவனத்தை செலுத்துங்க. தொழிலில் கூட்டாண்மை இருக்குது அப்படின்னா அதுலேயும் நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். அதே போல் காதல் உறவுகள், கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதத்தில் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்னா மாதத்தினுடைய முதல் பாதி சாதகமாக இருக்கும். உங்களுடைய காதல் உறவில் காதல் தருணங்கள் அதிகமாக இருக்கும், நிறைய அன்பு இருக்கும், நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஆனால் அதே பார்த்தீங்கன்னா பிற்பாதியில் பிரச்சனைகளானது ஏற்படலாம். ஒருவேளை ஒரு பிரச்சனை உங்களுக்கு அதிகமாகுது அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இருக்கக்கூடிய அந்த கருத்து வேற்றுமையாக தான் இருக்கும். காதல் உறவுகளை பார்த்தாச்சு. அடுத்ததான் திருமண வாழ்க்கை. திருமணமான இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே உங்களுடைய உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகளை வந்து பார்ப்பீங்க. அதுவும் மாதத்தினுடைய முதல் பாதி ரொம்ப ரொம்ப பலவீனமாக இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். அதாவது உங்களுடைய நிலைமை வந்து படிப்படியாக தான் மாறும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். எடுத்த உடனே எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. அதே போல் பலவீனமாக இருக்கக்கூடிய நாட்களில் அதிகமாக நீங்கள் எதிர்பார்க்குறதும் தவறானது தான். ஏன்னா அந்த இடத்துல பிரச்சனைகள் வந்து எழுந்துரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுக்கல அப்படின்னா எல்லாமே வந்து பிரச்சனையாக மாறிடும். ஸோ இந்த டைமில் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு சூழ்நிலைகள் வந்து மாறும், படிப்படியாக தான் மாறும், பொறுமையாக தான் இருக்கணும். தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் ஏற்ற தாழ்வுகளோடு தான் இருக்குங்க. ஏழாவது வீட்டில் செவ்வாய் பகவான் மற்றும் சனியினுடைய செல்வாக்கு இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சண்டை போட்டுக்கலாம். இல்லைன்னா உங்கள் மீது தவறான ஒரு அபிப்பிராயத்தை வந்து வளர்த்துடுவாங்க. நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலுமே தப்பு அப்படின்ற மாதிரி நிரூபணம் பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுடைய பேரை வந்து கெடுத்துடும். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க கன்னிராசி நேயர்களே. உங்களுடைய வணிக கூட்டாளர்களோட ஒரு உறவு வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த உறவு கண்டிப்பாக இந்த டைமில் மோசமடைய போகுது.
ஸோ நீங்கள் வணிக கூட்டாளிகள்கிட்ட இருந்தெல்லாம் கவனமாக இருந்துக்கோங்க. எதையும் அவங்கள்ட்ட வந்து அதிகமாக எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே கூட ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு வாய்ப்பையும் நீங்கள் வந்து விட்டுறாதீங்க. உங்களுடைய முயற்சியை நீங்கள் கைவிட்டுட்டீங்க அப்படின்னா வேறு ஒன்றுமே கிடையாதுங்க, எதுவுமே வந்து செய்ய முடியாது. ஸோ தொடர்ந்து வந்து போராடணும், அப்போ தான் வெற்றிகள் வந்து கிடைக்கும். வெளியூர் போய் கல்வி பயிலணும், படிக்கணும், வெளிநாடு போகணும் அப்படின்ற கனவுகளானது ஒரு சிலருக்கு இருக்கும். அந்த கனவு இந்த செப்டம்பர் மாதத்தில் நிறைவேறுமா அப்படின்னா முதல் பாதியில் எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் பிற்பாதியில் கண்டிப்பாக வந்து நிறைவேறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிறைய கிரகநிலைகள் வந்து அப்போ சாதகமாக இருக்குது. ஸோ உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் கூட இந்த மாதத்தினுடைய பிற்பாதியில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நல்ல வெற்றி உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடுதுங்க. அதனால் கன்னிராசி நேயர்கள் எல்லாருமே கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுவும் கன்னிராசியை உடைய உங்களுக்கு சகோதர சகோதரிகள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பொருளாதார ரீதியாக பிரச்சனையில் இருக்கீங்க, ஏதாவது ஒரு பாதிப்பில் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுடைய உதவியின் மூலமாக நீங்கள் வந்து அதிலிருந்து வெளிவந்துடுவீங்க. ஸோ சிறப்பு மிக்க ஒரு உதவி உங்களுடைய உடன் பிறந்தவர்களோட வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுவே பார்த்திங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு சக்ஸஸ் தான். இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் அவங்களோட உங்களுடைய உறவுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப சாதகமாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கன்னிராசி நேயர்களுக்கு ஆரோக்கியம் தாங்க பிரச்சனையாக இருக்குது. ஆரோக்கியத்தில் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கண் சம்மந்தமான பிரச்சனைகள், தோல் சம்மந்தமான பிரச்சனைகள், அலர்ஜி சம்மந்தமான பிரச்சனைகள், தொற்று நோய்கள், இப்படி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வரலாம். ஸோ எல்லா விஷயத்துலேயுமே கவனமாக இருங்க. கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய இந்த மாற்றங்கள் எல்லாத்துக்குமே அதிமுக்கிய காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரகநிலைகள் தான். ஸோ இந்த கிரகநிலைகள் மாதத்தினுடைய முற்பாதியில் நிறைய பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதே மாதத்தினுடைய பிற்பாதியில் ஓரளவுக்கு சாதகமான பலன்களை எல்லாம் நீங்கள் சந்திக்கலாம். இருந்தாலுமே கூட என்னென்ன விஷயத்தை எப்படி செய்யணும், எதிலெல்லாம் கவனமாக இருக்கணும், எதிலெல்லாம் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத எல்லாத்தையுமே நீங்கள் இந்த பதிவுலேயே வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் கிரகநிலைகள் கைவிட்டாலுமே கூட அதனுடைய தாக்கமும் பாதிப்பும் வந்து குறைவறதுக்கு நீங்கள் பரிகாரங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களை முழுமையான நம்பிக்கையோடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் கன்னிராசி நேயர்களாகிய நீங்கள் என்ன எளிமையான பரிகாரத்தை செய்யலாம், என்ன பரிகாரம் செஞ்சால் கிரகத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லாம் குறையும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது கிரகநிலைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்கள் செய்யும் பொழுது அதனுடைய தாக்கம் வந்து குறைஞ்சிடும், வீரியமும் வந்து குறையும். ஸோ நல்ல பலன்கள் அப்படின்றது நமக்கு வந்து ஒன்று ஒன்றா வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். அந்த வகையில் கன்னிராசிக்காரங்களே புதன்கிழமையாக பார்த்துக்கோங்க.
வீட்டுக்கு அருகில் பசுமாடு இருக்குது, இல்லை உங்கள் வீட்டிலே பசுமாடு இருக்குது அப்படின்னா அந்த பசுமாட்டிற்கு பச்சை கீரைகளை வந்து வாங்கி உங்களுடைய கைகளால் வந்து கொடுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரம் தான். அது உங்களுக்கு நல்ல பலன்களையும் பெற்றுக் கொடுக்கும். பச்சை கீரை வகைகள் கிடைக்கல அப்படின்னா பசும் தீவனங்கள் கூட வாங்கி கொடுக்கலாம். ஸோ இது மாதிரி பசுமாட்டிற்கு செய்யக்கூடிய இந்த ஒரு தானமும் தர்மமும் உங்களை வந்து கண்டிப்பாக வந்து நல்லபடியாக வாழ வைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் கன்னிராசினியர்களாகிய நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் அடுத்தடுத்து வர இருக்குது. ஸோ அதெல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்க.